வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் வந்து ஒரு சூப்பரான கிவ்அவே தான் கொடுக்க போறேன். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி முருகன் கோயிலில் தான் இருக்கும். இப்போ ரேண்டமாக இங்கே வர பக்தர்கள்ட்ட போயிட்டு ஏதாச்சும் ஒரு முருகர் பாட்டு பாட சொல்லுவோம். அதை அவங்க கரெக்டாக பாடிட்டாங்கன்னா இந்த அழகான முருகர் படத்தை வந்து அவங்களுக்கு கிவ்அவேவாக கொடுத்துடலாம். போலாமா ப்ரோ? ஒரு நிமிஷம், நான் ஒரு கிவ்அவே கொடுத்துட்டு இருக்கேன். அதாவது என்னன்னா, இந்த அழகான முருகர் படம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற முருகர் பாட்டை மட்டும் நீங்கள் பாடினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோட்டோ கிடைக்கும். அந்த அருணகிரிநாதர் பாடின வந்து முக்தை திருபத்தி திருநகை அந்த பாட்டு இருக்குல்ல,
அந்த பாட்டெல்லாம் நம்மளால் பாட முடியாது.
கஷ்டமாக இருக்குது. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச முருகர் பாட்டை வந்து கரெக்டாக பாடுங்க, உங்களுக்கு இது கிடைக்கும்.
நார்மலாக ஒரு நாலு லைன் அஞ்சு லைன்.
ஆ பாடுங்க.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடமில்லாதவர் நம்மிடம் காவலில் நின்றிருப்பார். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பார். துள்ளி வருவடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ, அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ. ரெண்டு நாள் முன்னாடி தான் எங்கள் ரூமில் வந்து இந்த மாதிரி ஒரு ராஜா வேஷத்தில் இருக்கிற முருகரை வந்து ஒரு வாங்கி மாட்டணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன் பசங்கக்கிட்ட.
ஓ ஓ ஓ நெசமாவேவா?
அவங்க என்ன நிஜமாகவே ரெண்டு நாள் முன்னாடி உண்மையான ஒரு விஷயம்.
ஆ
அது கட் பண்ண ரெண்டு நாளில் வந்து முருகர் நம்மக்கிட்ட வந்திருக்காரு ராஜா வேஷத்தில்.
ஓ ப்ரோ, நான் இது வந்து இந்த விஷயம் எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. அப்போ இது வந்து உங்களுக்கு சேர வேண்டிய ஒரு விஷயம்தான்.
உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி நிறைய எனக்கு பண்ணியிருக்காரு முருகர்.
இந்த முருகர் படம் வந்து நான் கொடுத்தேன்.
ம்
ஆனால் இது வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணது வந்து கேஜி மேஜிக்கா அப்படின்ட்டு ஒரு பொள்ளாச்சியில் ஒரு கடை இருக்குது.
ஓகே ஓகே
நிறையா டெவோஷனல் ஃபோட்டோஸ்லாம் வந்து அவ்வளோ அழகாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க தான் எனக்கு இது ஸ்பான்சர்ஸாக கொடுத்தாங்க.
ஓ சூப்பர் ப்ரோ.
ஸோ நான் அதை கிவ்அவே பண்ணலான்ட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த அழகான முருகர் படம் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான், நம்ம YouTube சேனலை Subscribe பண்ணிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் உங்கள் லைஃப்பில் முருகர் பண்ண மிராக்கல்ஸை நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா இந்த புகைப்படத்தை உங்களுக்கும் நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன்.